Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இது நாள் வரை நீ ஏமாந்த காரியங்கள் எத்தனையோ, உன்னை ஏமாற்றியவைகளையும் எத்தனையோ எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அதையெல்லாம் எண்ணில் அடங்காமல் கணக்கெடுக்க முடியாமல் இருக்கும் இந்த தருவாயில் இந்த விஷயத்தில் எனக்காக ஒரு முறை ஏமாறுவாயா குழந்தையே? உன் சாயப்பா சொல்வதை பொறுமையாக கேள். உன் வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் வரும் என சாயப்பா ஏமாறாதே என்று நீங்களே சொல்லிவிட்டு இன்று ஏமாந்தால் ஒரு வாழ்வு கிடைக்கும் என்று சொல்கின்றீர்களே, இது எனக்கு புரியவில்லை என்று குழப்பத்தோடு இருப்பாய் என்று எனக்கு தெரியும். சொல்கிறேன் கேள். வாழ்க்கையில் தேவையில்லாதவர்களை எல்லாம் நம்பி, அவர்கள் செய்த வேலையை நம்பி முழுமையாக அதில் இறங்கி எத்தனையோ பேர் உன்னை ஏமாற்றினார்கள். அந்த ஏமாற்றத்தின் வலியில் இன்னும் நீ இருக்கிறாய். அந்த வலியை என்றும் போக்கவும் முடியாது. ஏனென்றால் அடித்தால் கூட காயங்கள் மறைந்துவிடும். நான் ஏமாந்து விட்டேன் என்ற காயம் என்றுமே ஆறாது. அந்த வலிகளோடு தான் நீ இருந்து வருகிறாய். எப்பொழுதும் அதனுடைய வலிகள் இருந்து கொண்டே இருப்பதால் பார்ப்பதையெல்லாம் சந்தேக கண்ணோடு பார்க்கிறாய். அப்படி இருப்பது நல்லதுதான். அப்பொழுதுதான் நீ மறுபடியும் ஏமாற மாட்டாய். நீ இப்படியே சந்தேக கண்ணோடு இருந்து அனைவரையும் சந்தேகித்து கொண்டே இருக்கக்கூடாது. நம்பினால் மட்டும்தான் நம்பிக்கை துரோகம் கிடைக்கும். நீ ஏன் மற்றவர்களை முழுமையாக நம்புகிறாய்? இனி யாரையும் முழுமையாக நம்பிவிடாதே. ஆனால் நீ இப்பொழுது இந்த வழிகளை இருப்பதால் தான் நல்லவர்களை கூட நீ இப்பொழுது இனி நான் ஏமாற விட மாட்டேன் என்று ஒதுக்கி வைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி நல்ல காலம் உன்னை தேடி வரும் பொழுது சந்தேக கண்ணோடு நீ இருப்பதான் காரணமாக அதன் மேலும் உனக்கு சந்தேகம் வந்துவிட்டது. ஆனால் அது உன் வாழ்க்கைக்கு உண்மையாகத்தான் இருக்கிறது. இன்னும் புரியவில்லையா? உன்னை தேடி ஒன்று, உன்னை தேடி மனதார வந்து கொண்டிருக்கும் உறவை பற்றி சொல்கிறேன். அந்த உறவு உண்மையானது. அந்த உறவினால் உனக்கு எந்த காயங்களும் உண்டாகாது. உன் மனதை பூ போல வைத்து பார்த்து கொள்ளும் இந்த உறவை ஏற்றுக்கொள். எனக்காக ஒரு முறை, இந்த ஒரு முறை நீ ஏமாந்தால் தவறு இல்லை. ஏமாந்து விடுவேனோ என்று தானே இந்த உறவை தள்ளி வைத்துள்ளாய். ஏமாற மாட்டாய். உன் சாயப்பா சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். இந்த உறவால் உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் கிடைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.